கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான். விசுவாசத்திற்கு ஓர் உந்து விசை உண்டு. விசுவாசம் நம்மை உந்தி தள்ளி கொண்டிருக்குமாயின் இவ்வுலகிலுள்ள யாதொன்றும் நம்மை அசைக்க முடியாது. பேழை சபைக்கு அடையாளமாய் இருக்கிறது. விசுவாசம் இல்லாதவர்களால் தேவனுடைய சபையை கட்டியெழுப்ப முடியாது. பேழை உண்டாக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? அதற்குள் பிரவேசித்த அனைவரையும் பாதுகாப்பதே அது உண்டாக்கப்பட்டதின் நோக்கமாகும். அதனுள் பிரவேசித்தவர்கள் பெருவெள்ளம் வந்தபோது மேல் நோக்கி உயர்ந்து சென்றனர். அதுபோன்றே கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையின் அவயவங்களாய் இருப்பவர்கள் பூமியின் மேல் வரும் உபத்திரவ காலமாகிய நியாயத்தீர்ப்புக்கு முன்னர் அவரது ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். விசுவாசத்தால் நோவா தேவ எச்சரிப்பை முக்கியமானதாக கருதி ஏற்றுக்கொண்டு அதற்கிணங்க செயலாற்றினான். கர்த்தராகிய இயேசு சீக்கிரமாய் வருகிறார் என்னும் எச்சரிப்பை நீங்கள் கருத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசமானது தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய நம்மை உந்தி தள்ளுகிறது. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.